உலகில் எத்தனை படைகளுக்கும் அஞ்சாத ஆங்கிலேய படை, ஏன் உலகிலேயே மிக பெரும் சர்வாதிகாரி, மூர்க்கமானவர், படைபலம் கொண்டவர், வீரமிக்கவர், இரக்கமற்றவர், ஹிட்லருக்கே பயப்படாத ஆங்கிலேய படை இந்தியாவில் இவருக்காக பயந்தது. அப்பேற்பட்ட உலகத்தையே ஆட்டிப்படைத்த ஹிட்லரின் தோள் மேல் கை வைத்த ஒரே மாவீரர், இந்திய புரட்சியாளர் என்றால் அது இவருக்கு மட்டும்தான் முதலிடம். இந்தியாவை விட்டு வெள்ளைக்காரன் வெளியேற இவரின் இராணுவ புரட்சியும் ஒரு காரணம். அகில நாடுகளையெல்லாம் ஆக்கிரமித்த ஆட்டி படைத்த ஆங்கிலேய படை இவரிடம் மட்டும் அடக்கி வாசித்தது எப்படி? இந்தியாவின் விடுதலை அகிம்சை முறையில் வாங்கியதாக வரலாறுகள் கூறினாலும் இவருடைய அதிரடி இராணுவ நடவடிக்கைகளே வெள்ளையன் வெளியேற பெரிய காரணம் என கூறப்படுகிறது. அப்படி அகில உலகத்தையே அண்ணாந்து பார்க்க வைத்த அசாத்திய தலைவர், இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்து வெள்ளைக்காரனை இங்கிலாந்து வரை விரட்டிய மிரட்டிய மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஜானகிநாத் போஸுக்கும் பிரபாவதி தேவிக்கும் ஒன்பதாவது மகனாக ஒரு வங்காள இந்து குடும்பத்தில் இந்தியாவின் ஒரிசா மாநிலத்திலுள்ள கட்டாக் என்ற இடத்தில் பிறந்தார். சுபாஷ் சந்திர போஸிற்கு எட்டு சகோதரர்களும் ஆறு சகோதரிகளும் இருந்தார்கள். போஸின் தந்தை ஒரு புகழ்பெற்ற வக்கீலாகவும் தாய் ஒரு தெய்வ பக்தி அதிகம் கொண்டவராகவும் விளங்கினார். போஸ் அவர்கள் சிறிய குழந்தை பருவத்திலிருந்தே கல்வி கற்பதில் சிறந்த மாணவராக விளங்கியவர். பிரசிடென்சி கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு சேர்ந்து படித்தார். கல்லூரி பேராசிரியர் ஒட்டன் என்பவரை இந்தியாவிற்கு எதிராக கருத்துக்களை கூறியதால் ஏற்பட்ட சண்டையால் கல்லூரியை விட்டு நீக்கம் செய்யப்பட்டார். அதன் பின் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் ஸ்காட்டிஷ் சர்ச் கல்லூரியில் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பி ஏ தத்துவவியலில் பட்டம் பெற்றார். அடுத்த ஆண்டு கேம்பிரிட்ஜ் ஃபிட்ஸ் வில்லியம் கல்லூரியில் இந்திய சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்றார். தன்னுடைய தந்தையின் விருப்பத்திற்காக சிவில் சர்வீஸ் துறையில் வேலைக்கு சென்றார். ஆனால் அந்த வேலையும் முழுமையாக நிலைக்கவில்லை. வேலையானது முழுமையாக நிலைக்காத காரணம் என்னவென்றால் ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக வேலை பார்ப்பது போன்று நினைத்து அந்த வேலையை அவர் ராஜினாமா செய்துவிட்டார். நாட்டின் விடுதலைக்காக Vienna, Poland, Hungary, Italy, Germany போன்ற பல நாடுகளுக்கு அவர் பயணம் மேற்கொண்டார். பயணம் செல்லும் போது ஆதிரிய கால்நடை மருத்துவரின் மகளான எமிலி ஷங்கல் என்பவரின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. இவருடைய சந்திப்பானது சிறிது நாளிலேயே காதலாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இவர்களுக்கு அனிதா போஸ் என்ற பெண் குழந்தையும் பிறந்தது.
தன்னுடைய இந்திய நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று தான் வேலை பார்த்த பதவியே ராஜினாமா செய்தவர் போஸ். பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார். சி ஆர் தாஸ் என்பவரை அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபடத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வேல்ஸ் என்னும் இளவரசரை இந்தியாவிற்கு அனுப்ப பிரிட்டன் அரசு தீர்மானம் செய்தது. ஆனால் வேல்ஸ் வருகையை எதிர்த்து போராட்டங்கள் நடத்த காங்கிரஸ் முடிவு செய்தது. கொல்கத்தா தொண்டர் படையின் தலைவராக பொறுப்பேற்று தன்னுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்திய நேதாஜி மற்றும் மேலும் பல காங்கிரஸ் தொண்டர்கள் ஆங்கிலேய அரசால் கைது செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காந்திஜியின் தலைமையில் ஆரம்பமான காங்கிரஸ் மாநாட்டில் சுயாட்சிக்கு எதிர்ப்பு காட்டிய காந்திஜியின் முடிவை தவறு என்று நேதாஜி எதிர்த்து கூறினார். இதனால் காந்திக்கும் நேதாஜிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பிறகு இந்திய விடுதலைக்கு ஆதரவு தேடி ஐரோப்பாவிற்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டார் நேதாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேதாஜி, நான் தீவிரவாதிதான், எல்லாம் கிடைக்க வேண்டும் அல்லது ஒன்றுமே தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கொள்கை என கூறினார். நேதாஜி தலைவரானதும் ரவீந்திரநாத் தாகூர் அழைத்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தியதோடு மட்டுமல்லாமல் நேதாஜி என்ற பட்டத்தையும் அவருக்கு வழங்கினார். நேதாஜி என்பது ஒரு மரியாதைக்குரிய தலைவர் என்று பொருளாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசானது நேதாஜியை கைது செய்து சிறையில் அடைத்தது. இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. பாரத தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய அரசை எதிர்க்க இதுதான் சரியான தருணம் என கருதிய நேதாஜி அவர்கள் ஜனவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு மாறு வேஷம் அணிந்து சிறையிலிருந்து தப்பி பெஷாவர் வழியாக காபூல் அடைந்த அவர் பின்னர் கைபர் கணவாய் வழியாக ஆப்கானிஸ்தானை அடைந்தார். ரஷ்யா வழியாக இத்தாலிக்கு செல்ல வேண்டும் என நினைத்து இந்துகுஷ் கணவாய் வழியாக ரஷ்யாவை சென்றடைந்தார். எதிர்பாராத விதமாக ஹிட்லரின் அழைப்பு வந்ததும் அவருடைய அழைப்பை ஏற்று பின்னர் ஜெர்மனியில் உள்ள மாஸ்கோவை அடைந்த அவர் இந்திய சுதந்திரத்தை பற்றி ஹிட்லரிடம் பேசி அவருடைய உதவியை நாடினார். ஹிட்லரை சந்தித்த போது அவருடைய புத்தகத்தில் இந்தியர்கள் காட்டு மிராண்டிகள் என்று எழுதப்பட்டிருந்ததை திரும்ப பெற கூறினார். போஸிடம் ஹிட்லர் இந்திய நாடானது சுதந்திரம் அடைவது மிகவும் கடினம் என்று கூறினார். உடனே கோபப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஹிட்லரிடம் எனக்கு எவனும் அரசியல் சொல்லித்தர தேவையில்லை என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். உலகிலேயே முதல் முறையாக தன்னிடம் ஒருவர் பேசியதைக் கண்டு ஹிட்லர் வியந்து போனார்.
ஜப்பான், ஜெர்மனி மற்றும் இத்தாலி போன்ற நாடுகளின் ஆதரவுடன் சுபாஷ் சந்திர போஸ் பர்மாவில் இருந்தபடியே இந்திய தேசிய இராணுவ படையை கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். இந்திய விடுதலைக்காக அவர் ஆரம்பித்த இந்திய தேசிய இராணுவ படைக்கு இந்தியா முழுவதிலிருந்தும் வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தமிழகத்திலிருந்து பல வீரர்கள் அனுப்பப்பட்டார்கள். அதற்கு காரணம் pasumpon muthuramalingathevar. அவரின் சிபாரிசின் பெயரில் நேதாஜியை நம்பி பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் தென் மாவட்டங்களிலிருந்து அனுப்பப்பட்டனர். அதில் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மறவர்கள் அதிகமானவர்கள். pasumpon muthuramalingathevar நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். அவர் மீது இந்திய விடுதலை வேட்கை நியாயம் என அவருக்கு ஆதரவாக குரல் எழுப்பினார். அதன் காரணமாகவே நேதாஜியின் படைக்கு தமிழகத்திலிருந்து பல வீரர்களை அனுப்பி வைத்தார். நேதாஜி கூட pasumpon muthuramalingathevar பற்றி பல விஷயங்களில் பேசியிருக்கிறார். அவர் அம்மாவிடம் அறிமுகப்படுத்தும் போது எனது மூத்த மகன் வந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கின்றார். அதேபோல் நான் அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் நான் தமிழ்நாட்டில் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி அவர்கள் பேசியிருக்கின்றார். அதற்கு காரணம் pasumpon muthuramalingathevar நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு ஆதரித்த ஆதரவு. இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். ஆனால் இந்திய தேசிய படை பல காரணங்களால் தோல்வியை மட்டுமே அடைந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நேதாஜி வானொலி மூலம் வீரர்களுக்கு இந்த தற்காலிக தோல்வியால் மனதில் சோர்வினை அடையாதீர்கள் என்று நம்பிக்கை கொடுத்தார். இந்தியாவை நிரந்தரமாக அடிமைத்தளத்தில் கட்டி வைக்கும் ஆற்றல் இந்த உலகில் எந்த சக்திக்கும் இல்லை, ஜெய்ஹிந்த் என உரையாற்றினார். அன்று அவர் குறிப்பிட்டபடியே சரியாக இரண்டு ஆண்டுகளில், அதாவது ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றது. எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை பெற்று தருகிறேன் என்று கூறிய நேதாஜி ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நேதாஜி அவர்கள் பயணம் மேற்கொண்ட விமானம் பர்மோசா தீவுக்கு அருகே விபத்தாகி போஸ் இறந்துவிட்டதாக ஜப்பானிய வானொலி அறிவித்தது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இறந்த செய்தியை இந்திய மக்கள் பலரும் நம்பவில்லை. கடைசி வரை அவருடைய மரணம் மர்மமாகவே புதைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இறந்தவர்களுக்காக கொடுக்கப்படும் போஸ்துமஸ் முறையில் நேதாஜிக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஆனால் நேதாஜியின் ஆதரவாளர்கள் அவர் இறக்கவில்லை என்று ஏற்க மறுத்துவிட்டனர். போஸின் குடும்பமும் அந்த விருதை வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டார்கள். இந்திய நாடு சுதந்திரம் அடைவதற்கு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட நேதாஜி அவர்கள் ஒவ்வொரு இந்தியனின் நெஞ்சிலும் நீங்காமல் இன்றும் இடம்பெற்று சென்றுள்ளார். நேதாஜி அவர்களின் இறப்பு பற்றி பல கருத்துக்கள் நிலவியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினெட்டு அன்று தைவான் நாட்டில் ஒரு விமான விபத்தில் இறந்து விட்டதாகவும், அல்லது ரஷ்யாவுக்கு சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இறந்து விட்டதாகவும், இல்லை ஒரு துறவியின் வடிவில் வட இந்தியாவில் மறைமுகமாக வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இறந்து விட்டதாகவும் பல கருத்துகள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினான்கு முதல் செப்டம்பர் இருபது வரை எந்த விதமான விபத்தும் தைவானில் ஏற்படவில்லை என அந்நாட்டு அரசு தெரிவித்திருப்பது போஸ் அவ்வாண்டு இறக்கவில்லை என்ற வாதத்தில் வலுவூட்டியது. இந்திய அரசால் நியமிக்கப்பட்டு இதை பற்றி விசாரித்த முகர்ஜி கமிஷன் நேதாஜி அவ்விதமான விபத்தில் இறக்கவில்லை என தெரிவித்தது. இதற்கு இன்னொரு சான்றாக நேதாஜி அவர்களிடம் நெருங்கிய தொடர்பில் இருந்த pasumpon muthuramalingathevar India Netaji Bose அவர்கள் இறந்ததாக சில நாட்களிலேயே தான் நேதாஜி அவர்களை சந்தித்ததாகவும் அவர் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருப்பதாகவும் அறிவித்தார். இது இந்திய தேசிய அளவில் உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏனென்றால் அடிக்கடி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பர்மாவுக்கு சென்று வந்தார் என்பது வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. பர்மாவில் தான் நேதாஜி அதிகமாக தங்கியிருந்தார் என்ற வரலாற்று சான்றுகளும் இருக்கின்றன. அதேபோல் அரசியலில் நேர்மையானவர், தூய்மையானவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே அவர் பொய் சொல்ல மாட்டார் என்றும் நேதாஜி அவர்களிடம் நெருங்கிய தொடர்பு கொண்டிருப்பதால் அவர் சொல்வது உண்மையாக இருக்கலாம் என்றும் அன்று நம்பப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்தியாவில் இருந்த காலத்தில், விடுதலைக்காக போராடிய காலத்தில் பல இன்னல்களை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் வேல்ஸ் இளவரசரை இந்தியாவுக்கு அனுப்ப ஆங்கிலேய அரசு தீர்மானித்திருந்தது. இந்தியாவில் இருந்த ஆங்கிலேய ஆதிக்கக்காரர்களும் வேல்ஸ் இளவரசரை வரவேற்க நாடு முழுவதும் சிறப்பான ஏற்பாடு மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் சுயாட்சி அதிகாரத்தை தர மறுத்த ஆங்கிலேய அரசு இளவரசனின் வருகையை இந்திய மக்களும் காங்கிரசும் புறக்கணிக்க முடிவு செய்திருந்தனர். மும்பை துறைமுகத்துக்கு வேல்ஸ் இளவரசர் வந்தடையும் போது நாடு முழுவதும் எதிர்க்க காந்தி அழைப்பு விடுத்தார். இதனால் கோபமுற்ற ஆங்கிலேய அரசாங்கம் பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம் போன்றவற்றுக்கு தடை விதித்தது. இவ்வாறு பொதுக்கூட்டங்களுக்கு அரசாங்கம் தடை விதித்திருந்த போதும் வேல்ஸ் இளவரசர் கொல்கத்தாவுக்கு வருகை தரும் போது அங்கு மறியல் நடத்த காங்கிரஸ் கட்சி முடிவு செய்திருந்தது. கொல்கத்தா தொண்டர்படையின் தலைவராக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை நியமித்திருந்தது. தீவிரத்தை அறிந்த ஆங்கிலேய அரசு போஸின் தலைமையிலான தொண்டர் படையை சட்டவிரோதமானது என அறிவித்து போஸையும் சில காங்கிரஸ் தொண்டர்களையும் கைது செய்தது. மேலும் அவருக்கு ஆறு மாத கால சிறை தண்டனையும் கிடைத்தது. சில நாட்களில் பின்னர் ஜவஹர்லால் நேரு, சித்தரஞ்சன் தாஸ் போன்றோரும் கைதானார்கள். இவ்வாறு அரசியல் கட்சி தலைவர்கள் கைதானதால் மக்கள் மட்டத்தில் இருந்து பெரும் எதிர்ப்பலைகள் கிளம்பின. மேலும் தலைவர்கள் யாரும் இல்லாத போதும் கொல்கத்தாவில் மறியல் சிறப்புற மக்களால் நடத்தப்பட்டது. ஆறு மாதம் காலம் சிறையில் இருந்த போஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் விடுதலையான போது மகாத்மா காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கம், வரிகொடா இயக்கம் ஆகியவற்றை விரிவுபடுத்தியிருந்தார். இடையில் சில காரணங்களுக்காக போராட்டத்தை நிறுத்தியதால் காந்திக்கு எதிராக பல கண்டனங்கள் எழுந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சிறையிலிருந்து வெளியான சித்தரஞ்சன் தாஸ் கயையில் கூடிய காங்கிரஸ் மகாசபைக்கு தலைமை தாங்கினார். சட்டசபை தேர்தல்களில் இந்தியர்கள் போட்டியிட்டு சட்டசபைகளை கைப்பற்றுவதன் மூலம்தான் இந்திய விடுதலையை விரைவில் பெற முடியும் என சி ஆர் தாஸும் மோதிலால் நேருவும் கருதினார்கள். ஆனால் இதை காந்தி ஆதரவாளர்கள் எதிர்த்தனர். தாசுக்கும் காந்திக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. காந்தியின் வழிமுறைகள் தாஸ் கண்டித்தார். காங்கிரஸில் இருந்தபடி சுயாட்சி கட்சி என்ற அமைப்பை தாஸ் தொடங்கினார். காந்திக்கு பதிலடி தர சுயராஜ்யா என்னும் பத்திரிகையை ஆரம்பித்து ஆசிரியர் பொறுப்பை போஸிடம் ஒப்படைத்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு தலைமையேற்று நடத்திய ஜெனரல் டயரை சுட்டு கொன்றார் உத்தம் சிங் என்ற ஒருவர். அதனை கண்டித்து அறிக்கை வெளியிட்டார் காந்தி. ஆனால் உத்தம் சிங்கை பாராட்டி கடிதம் அனுப்பினார் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். காந்திக்கும் போஸுக்கும் இடையிலான உரசலை இந்த சம்பவம் அதிகரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் கொல்கத்தாவில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநாடு காந்தி தலைமையில் கூடியது. சுயாட்சிக்கு எதிர்ப்பு காட்டிய காந்தியின் முடிவை எதிர்த்து பேச காங்கிரஸ் தலைவர்கள் தயங்கினார்கள். கொல்கத்தா மாகாண தலைவரான போஸ் எழுந்து காந்தியின் முடிவு தவறு என எதிர்த்தார். காந்தி போஸ் மோதல் ஆரம்பமானது. போஸின் முடிவை நேரு ஆதரித்தார். இதனால் இருவரும் இணைந்து காங்கிரஸில் இருந்தபடி விடுதலை சங்கம் என்ற பெயரில் இயக்கம் ஒன்றை நடத்தினர். காந்தியின் பல முடிவுகளை நேரடியாகவே எதிர்த்தார் போஸ். இதனால் காங்கிரஸ் காரியக்குழுவில் இருந்து போஸ் நீக்கப்பட்டார். அவரை போல் சென்னை மாகாணத்தைச் சேர்ந்த சீனிவாச ஐயரும் நீக்கப்பட்டார். உடனே போஸ் அவர்கள் காங்கிரஸ் மிதவாதிகள் கைக்கு போய்விட்டது, அங்கு எங்களுக்கு வேலை இல்லை என கட்சியிலிருந்து விலகி சீனிவாச ஐயரை தலைவராக கொண்டு காங்கிரஸ் ஜனநாயக கட்சியை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் சுபாஷ் சந்திர போஸ் இரண்டாவது முறையாக காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு போட்டியிட்டார். போஸின் செல்வாக்கு உயர்ந்து வருவதை அறிந்த காந்தி அவருக்கு எதிராக ராஜேந்திர பிரசாத்தையும் ஜவஹர்லால் நேருவையும் போட்டியிடுமாறு வற்புறுத்தினார். அவர்கள் மறுக்கவே பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார். போஸ் அவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது வாக்குகளுடன் வெற்றி பெற்றார். சீதாராமையாவின் தோல்வி தனக்கு பெரிய இழப்பு என்று வெளிப்படையாக காந்தி தெரிவித்து உண்ணாவிரதம் இருக்க தொடங்கினார். ஆனால் அவரை சமாதானப்படுத்த போஸ் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அகில இந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தொடங்கினார். அதன் அகில இந்திய தலைவராக நேதாஜியும் தமிழக தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் பதவியேற்றுக் கொண்டனர். காங்கிரஸ் ஜனநாயக கட்சியின் ஃபார்வர்ட் என்னும் ஆங்கில இதழில் ஆசிரியரான நேதாஜி உணர்ச்சி ததும்பும் பல கட்டுரைகளை எழுதினார். அதைத் தொடர்ந்து தேர்தல்களில் மத்திய மாகாண சபைக்கும் கல்கத்தா மாநகராட்சிக்கும் நடைபெற்ற தேர்தலில் சுயராஜ்ய கட்சி வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் மாகாண சபைக்கு மேயராக சி ஆர் தாசும் மாநகராட்சி நிர்வாக அதிகாரியாக போஸும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
கொல்கத்தா நகரில் பல சீர்திருத்தங்கள் மேற்கொண்டதுடன் மக்கள் ஆதரவையும் பெற்றார். இதனை கண்ட அரசு நேதாஜியை ஒரு அவசர சட்டத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் நாள் கைது செய்து கொல்கத்தா மத்திய சிறையில் அடைத்தது. மேலும் வங்கத்தில் ஆங்கிலேய ஆட்சியை கவிழ்க்க சதிகார இயக்கம் ஒன்று தோன்றியிருப்பதையும் அதில் சிலரையே கைது செய்திருப்பதாகவும் போலி அறிக்கையை வெளியிட்டது. நேதாஜிக்கு ஆதரவாக மக்களும் பல தலைவர்களும் நாடு முழுவதும் முழங்கினார்கள். கொல்கத்தா விரைந்த காந்தி உள்பட பல தலைவர்களும் நேதாஜிக்கு ஆதரவை தெரிவித்தனர். இந்த சமயத்தில்தான் சுயராஜ்ய கட்சி சட்டசபைகளில் வெற்றி பெற்று ஆற்றிருந்த சீர்திருத்தங்களையும் பணிகளையும் கண்ணுற்ற காந்திஜி சட்டசபை வெளியேற்றம் என்னும் கொள்கையை கைவிட்டு சுயராஜ்ய கட்சியின் கொள்கையே காங்கிரசின் கொள்கை என கூறி இரு கட்சிகளின் கருத்து வேறுபாடுகளை முடித்து வைத்தார். நேதாஜி போஸ் அவர்களுக்கு ஆதரவான போராட்டங்கள் வலுப்பெறுவதைக் கண்ட ஆங்கிலேய அரசு அவரை கடல் கடந்து மாண்டேல சிறைக்கு மாற்றியது. அங்கு காலநிலைகளுடன் நேதாஜியின் உடல்நிலை ஒத்து வராததால் அவர் காச நோய்க்கு ஆளாக நேர்ந்தது. நோயின் தீவிரம் அதிகரித்ததால் சுபாஷ் சந்திர போஸ் படுத்த படுக்கையானார். ஆனால் அரசு மருத்துவ பரிசோதனைக்கு கூட அவரை அனுமதிக்கவில்லை. இதனால் காங்கிரஸ் கட்சி அவரை வெளிக்கொண்டு வர ஒரே வழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நேதாஜியை சட்டமன்ற வேட்பாளராய் அறிவிப்பதுதான் என்ற முடிவு செய்தது. நேதாஜியும் தன் சேவையை கருதி அதற்கு உடன்பட்டார். இதனால் சிறையில் இருந்தவாறே வேட்பாளர் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆனால் அரசு அந்த அறிக்கையை வெளியிட மறுத்துவிட்டது. வேட்பாளரும் வேட்பாளர் தேர்தல் அறிக்கையும் வெளிவரவில்லை. ஆனால் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நேதாஜி வெற்றி பெற்றார். துளியும் அசைந்து கொடுக்காத அரசோ நேதாஜியின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு கொல்கத்தா வராமல் சிகிச்சைக்காக ஐரோப்பா சென்றுவிட வேண்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை அவர் அங்கேயே இருக்க வேண்டும் என்றும் இதற்கு போஸ் சம்மதித்தால் விடுதலை செய்ய தயார் என அறிக்கைவிட்டது. ஆனால் ஆங்கிலேயர்களின் கட்டளைக்கு கீழ்ப்படிய விரும்பாத நேதாஜி இதற்கு முற்றிலும் மறுத்துவிட்டார். இதனால் சிறையிலேயே இருந்ததால் நோய் அதிகரித்து நேதாஜியை படுக்கையில் தள்ளியது. இந்த செய்தி வெளியில் பரவி சுபாஷ் பிழைப்பதே அரிது என்றும் அவர் சிறையிலேயே மரணித்து விட்டார் என்றும் வதந்திகள் பரவின. நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்து கொண்ட அரசாங்கம் அல்மோரா சிறைக்கு சந்திரபோஸை மாற்றியது. மருத்துவ சிகிச்சை அளிக்க சம்மதித்தது. ஆனால் நேதாஜியின் உடல்நிலையின் மோசம் கருதி அவர் இனி பிழைக்கப் போவதில்லை என தீர்மானித்த அரசாங்கம் அவரை நிபந்தனையின்றி விடுதலை செய்தது. கொல்கத்தா திரும்பியதும் படுக்கையிலேயே தன்னை வெற்றியடைய வைத்த மக்களுக்கு நன்றி கூறி ஓர் அறிக்கை விடுத்தார் நேதாஜி. சிறையில் இருந்து வெளிவந்ததும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சுபாஷ் சந்திர போஸ் ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அங்கு முசோலினி போன்றோரை சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் காங்கிரசின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இரண்டாம் உலகப் போர் மூண்டதும் இந்திய மக்களின் ஒத்துழைப்பை ஆங்கிலேய அரசு கோரியது. ஆனால் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டுவதில் ஈடுபட்டார். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூலையில் நேதாஜி அரசாங்கம் மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்தது. உலகப் போரின் ஆரம்பத்தில் பிரிட்டானிய படைகளுக்கு தோல்வியே ஏற்பட்டது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆங்கிலேயர்களின் எதிரி நாடுகளின் ஒத்துழைப்புடன் இந்தியாவை விடுவிக்க வேண்டும் என்று நேதாஜி எண்ணினார். அதற்கு சிறையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று கருதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நவம்பரில் சிறையில் உண்ணாவிரதம் தொடங்கினார். சுபாஷ் சந்திர போஸ் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் பெரும் விளைவுகள் ஏற்படும் என்பதை ஆங்கிலேய அரசு அறிந்திருந்தது. எனவே உண்ணாவிரதத்தை கைவிடும்படி அவரிடம் அதிகாரிகள் கெஞ்சினார்கள். ஆனால் சுபாஷ் சந்திர போஸ் இணங்கவில்லை. உண்ணாவிரதம் தொடங்கி ஒரு வாரம் ஆனது. நேதாஜியின் உடல்நிலை மோசம் அடைந்தது. வேறு வழியின்றி நேதாஜி அரசாங்கம் விடுதலை செய்தது. ஆனால் அவர் வீட்டை சுற்றி ரகசிய காவலர்கள் சாதாரண உடையில் இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிக்கப்பட்டிருந்தனர். எப்படியும் இந்தியாவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்று நேதாஜி தீர்மானித்தார். வெளிநாடு செல்ல உதவுவதாக அவருடைய நண்பர்கள் சிலர் வாக்களித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இரவிலிருந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய அறையில் காணப்படவில்லை என்றும் இருப்பிடம் பற்றி இதுவரை தகவல் எதுவும் கிடைக்கவில்லை என்று தகவல் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரி பதினைந்தாம் நாள் நேதாஜி அவர்கள் முஸ்லிம் போல் தாடி வைத்துக் கொண்டு மாறு வேடத்தில் தப்பிச் சென்றார். கொல்கத்தாவிலிருந்து தொடர் வண்டியில் இரண்டாம் வகுப்பில் பயணம் செய்தார். பெசாவர் நகரை தற்போதைய பாகிஸ்தானை அடைந்து இந்தியாவின் எல்லையை கடந்தார். பின்னர் ஆப்கானிஸ்தான் சென்றார். அங்கு இத்தாலி நாட்டின் தூதரக அதிகாரியுடன் நேதாஜி தொடர்பு கொண்டு இத்தாலிக்கு செல்ல அனுமதி வாங்கினார். ரஷ்யா வழியாக இத்தாலிக்கு செல்ல வேண்டும் என்பது நேதாஜியின் திட்டம். ஆனால் எதிர்பாராத விதமாக ஜெர்மனிக்கு வருமாறு ஹிட்லரிடமிருந்து அழைப்பு வந்தது. அதை ஏற்ற நேதாஜி தொடர் வண்டி மூலம் மாஸ்கோ சென்று அங்கிருந்து ஜெர்மனிய தலைநகரான பெர்லினுக்கு போய் சேர்ந்தார். அவர் ஜெர்மனி வந்து சேர்ந்த செய்தியை மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ஜெர்மனிய பத்திரிகைகள் வெளியிட்டன. அப்போதுதான் அவர் இந்தியாவிலிருந்து மாறுவேடத்தில் தப்பி சென்ற செய்தி ஆங்கிலேய அரசுக்கு தெரிய வந்தது. ஜெர்மனியில் நேதாஜிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹிட்லரை நேதாஜி சந்தித்து பேசினார். இந்தியாவின் விடுதலைக்கு முழு ஆதரவு தருவதாக ஹிட்லர் உறுதியளித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டில் சுதந்திர இந்திய மையம் என்ற அமைப்பை தொடங்கி ஆசாத் ஹிந்த் என்ற வானொலி சேவையை உருவாக்கி விடுதலை தாகத்தை அங்கிருந்த இந்திய மக்களை விதைத்தார். நாட்டுக்கு என தனி கொடியை உருவாக்கி ஜனகன மன பாடலை தேசிய கீதமாக அறிவித்தார். ஜெர்மனி இத்தாலியின் உதவி கிடைக்காது என தெரிந்தபின் ஜப்பான் செல்ல முடிவு செய்து போர்க்காலத்தில் நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் சென்று இராணுவ ஜெனரல் டோஜோவை சந்தித்து உதவி கேட்டார். உதவிகள் தயாரானது. பிரிட்டானிய அரசுக்கு எதிராக ராஷ் பிஹாரி போஸால் உருவாக்கப்பட்டு செயல்படாமல் இருந்த இந்திய தேசிய இராணுவத்தை மீள் உருவாக்கம் செய்து அதன் தலைவரானார் சுபாஷ் சந்திர போஸ்.
விடுதலைக்காக போராடி நாட்டுக்காக உயிர் தர இளைஞர்கள் வேண்டுமென ஆட்கள் திரட்டி பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்தியாவில் அனைவரும் காந்தியின் அகிம்சை வழி போராட்டத்தில் விரும்பி சென்றமையால் இராணுவத்துக்கு சிலரே செல்ல நேர்ந்தது. தமிழகத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரால் சுமார் அறுநூறுக்கு அதிகமான தமிழர்கள் இராணுவத்தில் இணைந்தனர். pasumpon muthuramalingathevar Netaji அவர் மீது உள்ள பற்றாலும் அவர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டதாலும் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக தமிழகத்திலிருந்து அதிகமான வீரர்களை நேதாஜியின் இந்திய இராணுவத்துக்கு அனுப்பி வைத்தார். அதில் அதிகமானவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மறவர்கள் என்பது வரலாறு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அவரின் தாயாரிடம் உன்னுடைய மூத்த மகன் வந்திருக்கிறார் என்று அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதேபோல் அவர் ஒரு அறிக்கையில், நான் அடுத்த ஜென்மம் என்று எனக்கு இருந்தால் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அதற்கு காரணம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆரம்பித்த இந்திய தேசிய இராணுவ படைக்கு தமிழகத்திலிருந்து கிளம்பிய மாவீரர்கள். அதற்கு முழு ஒத்துழைப்பாக, ஆதரவாக, உறுதுணையாக இருந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்னில் சிங்கப்பூரில் நடந்த மாநாட்டில் போஸ் சுதந்திர அரசு பிரகடனத்தை வெளியிட்டார். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அரசின் தலைவராக தேசிய கொடியை ஏற்றினார். அவற்றை ஜப்பான், இத்தாலி, ஜெர்மனி, சீனா உட்பட ஒன்பது நாடுகள் ஆதரித்தன. பர்மாவில் இருந்தபடி தேசிய படையை இந்தியாவை நோக்கி நகர்த்தினார். ஆனால் பிரிட்டானிய படைகள் முன் தாக்கு பிடிக்க முடியாமல் இந்த படை தவித்தது. மனம் தளராமல் இந்தியாவின் எல்லைக்கோடு வரை வந்தவர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தது ஆங்கிலேய படை. இந்திய தேசிய படை தோல்வியை தழுவியது. அது மட்டுமல்ல, ஜப்பான் இரண்டாம் உலகப் போரில் சரணடைந்தது. எனவே போரை முன்னெடுத்து செல்ல முடியாத நிலைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆளானார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டத்திற்கான பெரும் தூண்டுதல் மூலமாக பகவத்கீதையை கருதினார். அவர் கையில் வைத்திருக்கும் சிறு பை ஒன்றில் மிகச்சிறிய பகவத்கீதை புத்தகத்தையும் துளசி மாலையையும் மூக்கு கண்ணாடி மட்டுமே வைத்திருந்தார். சுவாமி விவேகானந்தரின் சர்வமயவாதம் பற்றிய கற்பித்தலும் தேசியவாத சமூக சிந்தனையும் சீரமைப்பு எண்ணங்களும் சிறு வயதிலேயே இவரிடம் தாக்கத்தை ஏற்படுத்தின. இந்து சமய ஆன்மீக கருத்துக்களை இவரின் பின்னாலே அரசியல் சமூக எண்ணங்களுக்கு வித்திட்டதாக பல அறிஞர்கள் கருதுகிறார்கள். இந்து ஆன்மீகத்தின் தாக்கம் இருந்தாலும் இவரிடம் மதவெறியோ பழமைவாதமோ இருக்கவில்லை. சுபாஷ் சந்திரபோஸ் தன்னை சமதர்மவாதி என அழைத்துக் கொண்டார். இந்தியாவில் சமதர்ம கொள்கையின் முன்னோடி சுவாமி விவேகானந்தர் என நம்பினார். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்று ஜப்பானிய செய்தி நிறுவனம் ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அன்று தாய்பேயில் வானூர்தி தளத்தில் நடந்த விபத்தில் போஸ் இறந்ததாக அறிவித்தது. ஆனால் தைவான் நாடு அப்படி ஒரு வானூர்தி விபத்து நடக்கவில்லை என கூறி மறுத்தது. இந்த செய்தி இந்திய மக்களை நிலைகுலைய செய்தது. நேதாஜி இறந்துவிட்டார் என்பதை பலர் நம்பவில்லை. நேதாஜி இறந்துவிட்டார் என்றால் அவர் உடலை ஏன் இந்திய மக்களிடம் ஒப்படைக்கவில்லை என்று கேட்டனர். ஆயினும் நேதாஜியுடன் பயணம் செய்து படுகாயத்துடன் தப்பிய ஹபீப் உர் ரஹிமான் நேதாஜியின் உடல் தகனம் செய்யப்பட்டதை என் கண்ணால் பார்த்தேன் என்று கூறினார். ஆனால் pasumpon muthuramalingathevar முதன் முதலாக மற்றும் பல தலைவர்கள் நேதாஜி உயிருடன் இருக்கிறார் என்று கூறி வந்தனர். சிலர் அவர் துறவி வேடத்தில் இந்தியாவில் வசிப்பதாகவும் சிலர் அவர் சோவியத் ஒன்றியத்துக்கு தப்பி சென்று விட்டதாக நம்புகின்றனர். இந்திய சுதந்திரம் அடைந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏப்ரல் மாதம் முன்னாள் பிரதமர் நேரு ஆட்சியின் போது விசாரணை நடத்தப்பட்டது. அந்த ஆணையம் டோக்கியோ, சைகோன், பாங்காக் உட்பட பல இடங்களுக்கு சென்று விசாரணை நடத்தியது. இறுதியில் ஆணையத்தின் மூன்று உறுப்பினர்களில் இரண்டு பேர் வானூர்தி விபத்தில் நேதாஜி இறந்தது உண்மை என கூறினர். டோக்கியோவில் உள்ள புத்தர் கோவிலில் இருப்பது அவருடைய அஸ்திதான் என்று அறிக்கை கொடுத்தனர். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஜூலை மாதம் முன்னாள் பிரதமர் இந்திரா ஆட்சியின் போது ஓய்வு பெற்ற பஞ்சாப் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஜி டி கோசலாவை கொண்ட ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. அவர் ஜப்பான், தைவான் உள்பட பல நாடுகளுக்கு சென்று விசாரணை நடத்தி வானூர்தி விபத்தில் நேதாஜி இறந்தது உண்மை என்று உறுதி செய்து அறிக்கை தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சியின் போது முகர்ஜி ஆணையம் என மூன்று ஆணையங்கள் நியமிக்கப்பட்டது. இதில் முகர்ஜி ஆணைய அறிக்கை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. ஜஸ்டிஸ் முகர்ஜி கமிஷன் சமர்ப்பித்த அறிக்கையில் நேதாஜி விமான விபத்தில் இறக்கவில்லை என்றும் சோவியத் ரஷ்யாவிற்கு தப்பி சென்று இருக்கலாம் என்றும் கூறியது. இதனாலும் நேதாஜி மரணம் குறித்த தெளிவான முடிவு இன்றும் வரவில்லை. உத்தரப்பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை வாழ்ந்த இந்து துறவி பகவான்ஜி அல்லது கும்நபி பாபா என்பது சுபாஷ் சந்திர போஸ் என சிலர் நம்புகின்றனர். நான்கு சம்பவங்கள் அந்த துறவி போஸ்தான் என நம்ப காரணமாகின. அந்த துறவியின் மரணத்தின் பின் அவரது உடைமைகள் நீதிமன்ற உத்தரவின்படி உடைமையாக்கப்பட்டன. இவை பின்பு முகர்ஜி ஆணையத்தினால் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. துறவி மரணமானதும் முகம் அமிலம் மூலம் சிதைக்கப்பட்டு எரியூட்டப்பட்ட சம்பவம் ஐயப்பாட்டிற்கு காரணமாகியது. கையெழுத்தியல் நிபுணர் பி லால் வாக்குமூலத்தில் பகவான்ஜி மற்றும் போஸின் கையெழுத்துக்கள் ஒத்துப்போய் இருந்தன. இருந்தாலும் முகர்ஜி ஆணையம் மேலதிகாரி சான்று வேண்டுமென அதனை நிராகரித்து அதேவேளை இந்திய அரசின் போஸின் இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது என்ற பார்வையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே பகவான்ஜி தான் போஸ் என்ற நம்பிக்கை மேலும் வலுப்பட்டது.
இந்திய தேசிய இராணுவம் நெருக்கடியான நிலையில் இருந்தபோது ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அவர் இறுதியாக அறிக்கை வெளியிட்டார். அதன்படி, இந்தியா நமது வரலாற்றில் நாம் சற்றும் எதிர்பாராத நெருக்கடியில் சிக்கியுள்ள இந்த நேரத்தில் உங்களுக்கு சிலவற்றை கூற விரும்புகின்றேன். இந்த தற்காலிக தோல்வியால் மனச்சோர்வு அடைந்து விடாதீர்கள். நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் உணர்வுகளை தளர விடாதீர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்தியாவின் எதிர்காலத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை தவறாக மதிப்பிட்டு விடாதீர்கள். இந்தியாவை நிரந்தரமாக அடிமைத்தலையில் கட்டி வைக்கும் ஆற்றல் இந்த உலகில் எந்த சக்திக்கும் இல்லை. நீண்ட காலத்துக்கு பிறகு அல்ல, விரைவில் இந்தியா விடுதலை அடையும். ஜெய்ஹிந்த் என்று உரையாற்றினார். அதேபோல் ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சுபாஷ் சந்திர போஸுக்கு இறப்புக்கு பின்னான இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஆனால் விருது வழங்கும் குழுவில் சுபாஷ் சந்திர போஸின் இறப்பு குறித்த ஆதாரங்களை தர முடியவில்லை. எனவே உச்சநீதிமன்ற ஆணையின்படி இந்த விருது திரும்ப வாங்கப்பட்டது. இந்தியாவின் விடுதலை தலைவர் மாவீரர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் மரணம் இன்றும் மர்மமாகவே உள்ளது.